கட்டிப்படுற என்னங்க இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ் மாக்கே நடக்கோங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக ரீசண்டாக ரிலீஸ் இல்லாமல் இருந்ததினால இப்போ இதே ஒரு சாக்காக வச்சு உங்களெல்லாம் செஞ்சாலும் எனக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷம் அது எனக்கு முதல்ல அப்புறம் நல்ல ஒரு மாலை ருஷி படத்துக்கு நீங்கள் ப்ரெஸ்லேயே உள்ள ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா தேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல அதுவும் இன்றைக்கி இளைய தளபதியை திருப்பி பார்க்குறதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி ரொம்ப ரொம்ப ஏன்னா வி ஆர் மிஸ்ஸிங் தட் ஸ்பேஸ் இல்லை ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஜோதிகா மேடம் அவங்களும் சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் திருப்பி நினச்சி பார்க்கும்போது ஆக்சுவலாக என்னென்னாங்க ஒரு இந்த படத்தினுடைய கதையை நான் சொல்லும் பொழுது நான் ரெண்டரை மணி நேரம் சொல்வேன் நான் ரத்ன நான் தான் போகிறோம் விஜய் சாரை பார்க்குறதுக்கு அப்போ நம்ம படம் சொல்லும்பொழுதே நம்ம மன மைண்டில் படத்தை பார்த்துடுறோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனை ஒன்றா ஷூட் பண்ணும்பொழுது நம்ம ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு சீனை வந்து நாங்கள் வந்து ஒன் லேக் டைம் பார்ப்போம் ஏன்னா எடிட்டிங்கில் அது டிஸ்கஷனில் மியூசிக் டிராக்டருக்கு கதை சொல்லும் பொழுது அசிஸ்டன்ட் டைரக்டருங்களுக்கு அதை சொல்லும்பொழுது டேரக்டர் அந்த அந்த சினிமோட்டோகிராஃபருக்குதான் சொல்லும்போது ஃபைட் மாஸ்டருக்குதான் சொல்லும்பொழுது எடுத்த சீனை எடிட் பண்ணும்போது விஜயன் சாரோட உட்காந்து ரஷ் பார்க்கும்போது ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீனையும் நாங்கள் வந்து மிக்சிங் எல்லாத்துலேயும் பார்த்தோம் ஃபைனல் ட்ரிமிங் மிக்சிங் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் டைம் வந்து ஒரு சீனை நாங்கள் கோத்ரூ பண்ணுறோம் அந்த மைண்டில் ஸோ அப்போ பார்த்து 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 இருக்கும்பொழுது படம் ரிலீஸ் ஆகுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைரக்டருக்கு இந்த படம் வந்து என்னது என்னது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுவே மறந்துடும் அளவுக்கு நாங்கள் நம்ம ஆகிடுவோம் ஏன்னா ஒரு நூறு தடவை பார்த்த ஒரு ஒரு சீனால நம்ம ஆகிடுவோம் அதனால் அதுக்கப்புறம் தேட்டரில் ஆடியன்ஸோடு போய் ஆடியன்ஸ் ரசிக்கிறதும் கைத்தட்டறதையும் பார்த்து ஓ பரவாயில்ல நம்ம நினச்சது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடிஞ்ச வழியர் ஒரு ஆடியன்ஸாக நாங்கள் ஒரு ஒரு மேக்கர் வந்து அந்த படத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது ஒரு ஆடியன்ஸ் ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஷ் மைண்டில் வருவாங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியாது ஒரு ஆடியன்ஸாக ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவாங்க ஃபஸ்ட் டைம் நான் ஆடியன்ஸாக இந்த சாங்கை பார்த்தேங்க இந்த படத்தை ரியலில் நான் என்ஜாய் பண்ணேன் உண்மைய சே அப்போ ஆடியன்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்றது எனக்கு இன்றைக்கி ஃபீல் ஆச்சு உண்மையாகவே ஏன்னா ஃபைவ் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு இல்லையா ஸோ இவ்வளோ கேப் விட்டு இந்த படத்தை பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு பரவசம் ஒன்று உண்டாகுது மனசுக்கு தான் நான் நினச்சேன் இப்போ அந்த மைண்டில் இன்றைக்கி நான் வந்து அவர் டேக்காவாக எடுத்துக்கிறேன்னா கில்லரில் இதுலேருந்து கொஞ்சம் கூட குறையாமல் என்டர்டெயின்மெண்ட் குறையாம இதே எனர்ஜியோட இதே இருக்கணும் அதை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு ஒரு ரிஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி இன்றைக்கி இன்னைக்கு இந்த இந்த ஷோ மேபி இந்த ரிலீஸே வந்து எனக்கு அது ஒரு ரீஃப்ரெஷிங் மோமெண்டாக இருக்க போதா கண்டிப்பாக அப்போ இல்லாமல் கட்டிப்படுற அரசாங்கிறாங்க இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ் பண்ணிக்கிறேன் என்ன ஒரு அதில் என்னென்னா ஒரு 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 கிளாமர் சாங் தான் ஆனால் அதில் ஏன் அவ்வளோ ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாட் ஓன்லி அந்த சாங் அந்த சாங்கில் வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க அது ஒரு ஒரு பழைய பாட்டு உண்டு தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா அந்த பாட்டு தான் தேவாசார்ட்டை சொல்லி இது இப்படி இப்படி மாத்தலாசா சொல்லி கேட்கும் செந்தமிழ் மில் தேன் மொழியான் கட்டிப்பூடி கட்டி போட ஏன் உங்களுக்கு எத்தனையோ ஒரு ஒரு கிளாமர் சாங் வந்திருக்கு ஆனால் ஏன் உங்களுக்கு இது உங்களுக்கு அது ஈர்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு அருமையான ஒரு பொயட்டிக் சாங் அது அந்த பொய்டிக்கான ஒரு இருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ள புகுறுது ஆடியன்ஸுக்குள்ள அப்படி புகுருது அது அது ஒரு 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 வார்ம் ஃபீலை ஒன்று கிரியேட் பண்ணுது அது அது வைரபுத் சாரோட லிரிக் ஆகட்டும் மும்தாஜினுடைய இதாகட்டும் அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும் இளைய தளபதி அதில் அப்படி உள்ளே புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும் எல்லாமே சூப்பர் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நாட் ஓன்லி தட் சாங் மொட்டு ஒன்று மலர்ந்துருது லிரிக்குக்கு டியூன் போட்டார் தேவா சார் இந்த லிரிக்கு சார் இந்த வழக்கமாக டியூன் போட போவாங்க அங்கே போனோடனே தேவா சார் வந்து சார் என்ன என்ன பண்ணலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி கேட்பார் இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறேன் நீங்கள் டியூனுக்கு லிரிக் இல்லை சார் இந்த இடம் லிரிக்கை தரோம் நீங்கள் அதுக்கு டியூன் போடணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் என்ன என்ன லிரிக் சார்னா வைரமுத்து சார் ஒரு லிரிக் வச்சிருந்தார் மொட்டு ஒன்று மலர்ந்திடம் மறுக்கும் முட்டும் தென்றல் அதை மெல்ல திறக்கும் இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும் சின்ன ஊழி தட்டி எழுப்பும் இது கல்லின் தோல்வியா இல்லை ஒளியின் வெற்றியா அப்படின்னு அவர் சொல்லும்போதே அவர் அப்படி ஒரு பொயட்டிக்கான ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது அந்த ஊடல் என்பது ஊடலுக்கு இதை விட சிறந்த வரிகள் போடவே முடியாது மேகம் என்பது மலை முடிச்சு காட்டு முட்டினால் அவிழ்ந்து கொள்ளும் காதல் என்பது இரு மனம் முடிச்சு கண்கள் முட்டினால் சேர்ந்து கொள்ளும் அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ் இதெல்லாம் வந்து அது அதுக்கு வந்து நான் இப்போ சார் கேட்டேன் இந்த பழைய பாட்டுக்கலையா மொட்டு சிட்டு குருவி அந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன் தேவாசார் ரொம்ப அழகாக அந்த ட்யூனை போட்டுக் கொடுத்தார் அமைந்தது சார் இந்த படத்திற்கு அனைத்தும் அமைந்தது இந்த படத்துக்கு விஜய் சார்கிட்ட போய் கதை சொல்லும்பொழுது அமைதியாக கேட்டதும் அவர் கேட்டு முடிச்சோடனே அவர் பெரிய ரியாக்டே பண்ணல ஒருவேளை அவர் பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டாங்க ரத்ன சாரை பார்த்தேன் என்ன சார் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கார் விஜய் சார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேணா வேறு கதை சொல்கிறேன் அப்படின்னு ஏன் நல்லா இருக்கேன் இதே பண்ணுவோம் அப்படின்னாரு ஓ இதுக்கு அவ்வா என்ன எங்கே நல்லா இருக்குன்றதுக்கு இதான் ரியாக்சனாக நமக்கெல்லாம் கொஞ்சம் வைப்பு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படி ஒரு பிரமாதம் ஆமா அப்படி ஒரு பிரமாதமான ஒரு அனுபவம் ரத்னம் சாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் அப்புறம் ஒரு டாபிக் வர்றதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பேரை பற்றி சொல்லி ஆகணும் ஒன்று மறைந்த அமரர் ஒளிப்பதிவாளர் ஜீவா ஜீவா சார் வந்து நீங்கள் இந்த படத்துக்கு இப்படி ஒரு அருமையான விஷுவல்ஸை கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக அவர் அந்த ஒரு கணத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன் அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து நல்ல ஒரு வைபு கொடுத்த விவேக் சார் அந்த அவர் இந்த படத்துக்கு பண்ண ஒரு கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து மக்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணி உள்ளுக்குள்ளே நல்லா அவங்களே சீன் கதை கதைகள் கதை கதையாக போகும்போது நடுவில் அவர் மாதிரியான சீன் வந்து கொடுக்குற ரிலீஃப் வந்து அடுத்து அந்த கதையை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது கொடுத்த ஒரு எனர்ஜி என்பது மிகச்சிறந்த ஒரு எனர்ஜி எல்லாமே அந்த மாதிரி அது மாதிரி த ரத்னம் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் இன்றைக்கி வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் காசு வந்து அவர் இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியன்ஸாக நீங்கள் எவ்வளோ காசு அவருக்கு கொடுத்தாலும் அது வந்து தாகும் அதுக்கு அது வந்து பத்தாது பத்தாது ஏன்னா அவ்வளவு செலவழிச்சுருக்கார் இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் தன்னுடைய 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 பெரும்பான்மையான வாழ்க்கையை இந்த பா இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் செலவிச்சிருக்காரு எத்தனை இயக்குநர்களுக்கு வாழ்க்கை எத்தனை எத்தனை மியூசிக் டிரெக்டருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு எத்தனை என்ன என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு குஷி ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது இன்றைக்கி வந்து நான் தெலுங்கில் நடிக்கிறேன் அதெல்லாம் சொல்லி வந்தாலும் இன்றைக்கி நான் போகும்போது நான் தெலுங்கில் எனக்கு ஒரு ரெப்படேஷன் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த குஷி தெலுங்கில் எடுத்தது ஒன்று கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் ரத்தம் சாருக்கு என்றைக்குமே நான் நன்றி சொல்லுவேன் டெஃபினட்டாக ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்து என்னுடைய கலை தீனிக்கு வந்து ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு படமாக இந்த குஷி அமைந்தது அதுக்கப்புறம் வந்து நான் என்றைக்குமே வந்து டைரக்டர் ஆகணும்னு இண்டஸ்டிக்கு வரவே இல்லை நான் வந்து நடிகனானு வந்ததுனால தான் உங்களுக்கே தெரியும் பட் தான் அதுக்கப்புறம் நான் டைரெக்ஷன் இன்னைப்பாட்டிட்டு ஆக்டிங்கில் நியூவான்னு வேறு எப்படி போயிட்டது பட் இப்போ நான் திரும்பி பொழுது இப்போ நான் திரும்பி பொழுது இதில் இவ்வளவு என்ன அதான் சொல்ல ஆடியன்ஸாக நான் இன்றைக்கி ஆடியன்ஸாக இந்த இந்த சின்ன ட்ரெய்லரையும் இந்த ரெண்டு சாங்குமே ரசித்தேன் அப்போ கண்டிப்பாக படம் எவ்வளோ ஒரு எனர்ஜியோடு வந்திருக்குன்னு பார்க்கும்போது இது இது ஒன்றே ஒன்று என்னென்னா சார் பிளெஸ்ஸிங் தான் சார் அவ்வளோ ஒரு நாளில் அமைந்த பிளெஸ்ஸிங் அன்றைக்கி பத்திரிக்கையாளர்கள் நீங்கள் கொடுத்த அன்பும் அந்த இன்றைக்கி அது அந்த ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸில் அன்றைக்கி நான் சந்தித்தவங்கள்லாம் இன்றைக்கி அப்படியே பார்க்குற எல்லோரையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்றைக்கி புதுசான ஆளுங்களும் வந்துருக்காங்க ஸோ குஷி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்க போது தேட்டரில் அப்படி இல்லாமல் இன்றைக்கி ஆண்ட்ரு சார் ஏன் கூட வந்தார் என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்தார் வந்தவுடனே அவரும் ஆண்ட்ரு சார் வந்து அதில் வந்து இப்போது என்னை வச்சு வதந்த அப்படின்னு ஒரு வெப் சீரீஸ் பண்ணார் அது நல்ல ரீச் ஆச்சு ப்ரைங்களே அதுக்கப்புறம் கொலைகாரன் டைரக்டர் என்னுடைய அவர் ஸோ வாலிலேருந்து என் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணார் சரி வந்தார் சார் வாங்க சார் இன்னைக்கு குஷி ஈவெண்ட்டு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ரீரிலீஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் நினைக்கிறேன் இல்லை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டு அதுவே ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டு தான் இது என்ன ஒரு ரீ ஆ அதுக்கு வச்சுக்கா ஓ சூப்பர் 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 அது அதுவும் சூப்பர் படம் தான் அதனால தான் சந்தோஷம் இனிமே சக்தி சார் வந்து ஃபிலிம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அது அதில் ரிலீஸ் பண்ணுறாரு அவருடைய இதில் உங்களுக்கு வாழ்த்துகள் சார் டெஃபினட்டாக அது வந்து என்னென்னா அவர் வந்து ஜஸ்ட் அவர் இதை வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை மட்டும் தொடலை அவர் ஒரு ஒரு ஃபேன் பாயாக ஒரு லவர் பாயாக அவர் வந்து இந்த படத்தை குஷி அவர் வந்து எ எங்களோட மனசுலேருந்து சந்தோஷமாக அவர் எடுத்துக்கொண்டு வந்திருக்கார் அதை ஐ கேன் ஃபீல் இட் சார் அதை உங்களுடைய எனர்ஜி என்னால் ஃபீல் பண்ண முடியுது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்புறம் நம்ம குஷி படத்துடைய ஃபைனான்சியர் ரமேஷ் சாருடைய ஃப்ரெண்டு நம்ம முருகன் சார் அவரும் இங்கே வந்திருக்காரு அவரும் தயாரிப்பாளர் ஸோ சொல் எவ்வளோ வளர்ச்சிகள் எத்தனையோ பேருக்கு ஒரு பாதையாக இருந்த குஷி எனக்கு நமக்குமே இன்றைக்கி ஒரு தான் ரீஃப்ரெஷிங்காக பார்க்கும்பொழுது இன்னையுமே இந்த மாதிரி நல்ல மக்களுக்கு வந்து அந்த சாங்ஸ் அந்த எனர்ஜியான சாங்ஸ் அதெல்லாம் மேகம் கருக்குது அந்த பாட்டு எல்லாமே எல்லாமே ஸோ மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறாங்க டெஃபினட்டாக எவர் கிரீன் மூவி குஷி அது இறைவன் கொடுத்த ஒரு வரம் இறைவன் கொடுத்த ஒரு அமைப்பு நல்ல நல்ல விஷயங்களாக சேர்ந்து அமைந்தது அப்படி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரேராக தான் அமையும் அதை ஒரு சீ ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறதுனால நல்லா பாடுவீங்க இந்த குஷி படத்தில் வந்து சார் கட்டிப்பிடி கட்டிப்பிட சாங் வந்து எடுக்கும் போதே இவ்வளோ ஹிட் ஆகும்னு நினைச்சிங்களா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸ் பட்டு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும் சார் ஆக்சுவலாக அதை இல்லை சாங் வந்து எப்பவுமே வந்து அந்த ரெக்கார்டிங்லேயே தெரிஞ்சிடும் ஒரு வைப் வந்துடும் அந்த ரெக்கார்டிங்கில் ஏன்னா எதுவுமே மனசுக்கு உள்ளே ஹிட் ஆகாமல் உள்ள எனர்ஜி ஏற்றாமல் ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணுறதே கிடையாது ஸோ நீ அதான் சொல்கிறேனே அந்த கிரியேட்டிங் ஏரியாவில்தான் தான் இங்கே என்ஜாய் பண்ணுறது அது மொத்தமாக ப்ராடெக்டாக வந்து பொழுது ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம் ஒரு நாளில் நம்ம முகத்தையே கண்ணாடியில் பார்க்கும்போது ஒருத்தர சூர்யா நீ ரொம்ப அழகாக இருக்கடா அப்படின்னு தோணும் ஒரு நாள் என்ன இவ்வளோ கேவலமாக இருக்கும் அப்படின்னு தோணும் அந்த மாதிரி அது வந்து உணர்வுகள் மாறிக்கிட்டே இருக்கும் அதனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாக நான் உண்மையாகவே சொல்கிறேன் நான் இன்றைக்கி ஆடியன்ஸாக தான் குஷியை என்ஜாய் பண்ணி இங்கே உட்காந்து பார்த்தேன் நான் இந்த சாங் பார்க்கும்போது ஏன்னா நானும் டிவியில் பார்த்து நாடு டிவியில் வந்துருச்சு யூடியூப்பில் பார்க்குறோம் நம்ம யூடியூப்பில் சோனியில் கனெக்ட் பண்ணிவிட்டு அப்பறம் அப்படி பார்க்குறோம் அப்போமெல்லாம் அது இது பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது இன்னும் அதனுடைய டெஃபனட்டாக ஆடியன்ஸ் அதை என்ஜாய் பண்ணுவாங்க இல்லை நீங்கள் கேட்ட கொஸ்டின் எனக்கு புரியுது பட் பட் என்னென்னா ஆமாம் அதனால் இல்லை அதாவது என்னென்னா நம் நாங்கள் எது பண்ணாலும் ஹிட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு அது என்னென்னா நமக்கு உள்ளே ஹிட் ஆகிடுச்சினாலே அது ஹிட் ஆகிடும் அவ்வளோதாங்க அவ்வளோதான் அதனால அது ஒன்று தான் பட் உண்மையாக அன்னைக்கு என்ஜாய் விட நான் இன்றைக்கி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அதான் உண்மை உங்கள் கஷ்டனுக்கு அதான் ஆன்சர் ஆ பாங்க